வெற்றிமாறனின் விடுதலை படத்தில் ஹீரோவாக நடிக்க தொடங்கினார் சூரி. அந்த வெற்றி பயணத்தை தொடர்ந்து தற்பொழுது கருடன் படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் இவருக்கு பல பாராட்டுகளை பெற்றுத் தந்தது. துரை செந்தில் இயக்கத்தில் நடிகர் சூரி முக்கிய கதாபாத்திரமான சொக்கன் என்ற வேடத்தில் நடித்துள்ளார் கருடன் திரைப்படத்தில். அவரை தாண்டி sasikumar, Unni Mukundan, Revathi Sharma, Shweta, Roshini Haripriyan, Samuthirakani, Mime Gopi, R P Udhayakumar, Vadivukkarasi, Dushyanth, Mottai Rajendran உள்பட பலர் நடித்துள்ளனர். விடுதலை திரைப்படத்தில் குமரேசன் கேரக்டரில் எப்படி நடித்து அசத்தினாரோ அதே போல் இந்த படத்திலும் நடிப்பில் தன்னை மெருகேற்றியுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமையில் வெளியான இந்த படம் முதல் நாளில் ரூபாய் மூணு புள்ளி ஐந்து கோடிகளை வசூலித்த நிலையில் மொத்தமாக இதுவரை படம் ரூபாய் இருபத்தி நான்கு கோடி வரை வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. சூரியின் வெற்றி பயணத்தில் அடுத்து வரும் வாரங்களில் கருடன் படத்தின் வசூல் அதிகரிக்கப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.